ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக பிளவுஸ் கட் பண்ணி தைச்சி உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடுச்சா? அப்போ இதே போல் ஒரு முறை நீங்கள் அளவெடுத்து கட்டிங் பண்ணி பாருங்கள். செம்ம ஈஸியாக இருக்கும், எந்த மிஸ்டேக்கும் வரவே வராது. எப்பயுமே ப்ளவுஸ் பிட்டை கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி இதே போல் மடிச்சுக்கிங்க. இதே போல் நீங்கள் மடிக்கும் பொழுது உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து நெடுக்கில் வரும். பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை எல்லாமே வந்து நமக்கு நெடுக்கு பீஸில் தான் வரும். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் வந்து ஏற்றம் இறக்கம் வந்து ஒரு சில பிட்டில் இருக்கும். எப்பயுமே ஒரு கால் இன்ச் அளவு வச்சு இதே போல் கோடு போட்டுட்டு நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மடிச்சடிக்கும் பொழுது கொஞ்சம் கூட ஏற்றம் இறக்கம் வரக்கூடாது. அதனால தான் ஃபஸ்ட்டே நீங்கள் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் எடுத்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இந்த அளவு ப்ளவுஸுடைய இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் ஷோல்டருக்கும் இந்த பின் டாட் தெரியுது பார்த்தீங்களா? அடியில் வந்து அடி பாட்டம் அடிச்சு அடிக்கிற இடத்துல டாட் தெரியும். அதுக்கும் நம்ம எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துக்கலாம். மேலே ஷோல்டருக்கும் அடி பாட்டத்துக்கும் எனக்கு வந்து இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னா பதிமூணு இன்ச் அளவு வருது. இந்த அளவு ப்ளவுஸில் சரியாக வந்து பதிமூணு இன்ச் இருக்குது. அப்போ நான் அடியில் மடிச்சடிக்க இந்த பாட்டம் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டு இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதே போல் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த கோடு போட்டதுலேருந்து நான் சரியாக வந்து ஒரு பதிமூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இதிலிருந்து ஒரு பதிமூணு இன்ச் இறக்கம் சரியாக பதிமூணு இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஷோல்டர் வந்து நம்ம எப்பயுமே பிடிச்சு தைப்போம். அப்போ ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு சரியாக அரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போ ஒரு கோடு போட்டுட்டு மறுபடி ஒரு கோடு, ஏன்னா நம்ம ஷோல்டர் பிடிச்சு தைப்போம் அதுக்காக. இப்போ நம்ம தையலுக்கு ஷோல்டர் பிடிக்கிறதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா விட்டாச்சு. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸோடைய கழுத்துடைய அகலத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. இப்போ நான் நிறைய வீடியோவில் வந்து இப்போ முப்பத்தெட்டு இன்ச்சு நாற்பது நாற்பத்தி ரெண்டுக்கு நம்ம நிதானத்தில் சொல்லும்போது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால தான் இப்போ நான் கழுத்துடைய அகலத்தை எப்படி அளவெடுக்கிறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ கிளியராக சொல்லி கொடுத்துட்றேன். எப்பயுமே நீங்கள் ப்ளவுஸு கழுத்து அகலம் கண்டுபிடிக்கிறதுனா இப்போ இதே போல் அப்படி ப்ளவுஸை மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கோடு இதே போல் போட்டுட்டு இப்போ அடுத்து வந்து மேலே ஷோல்டர்லேருந்து இதே போல் பா ஷேப்பில் அப்படி போடுங்க. நேராக மேலே ஷோல்டர்லேருந்து அந்த கழுத்தை இதே போல் இந்த ஷேப்பில் அப்படி வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிட்டு இப்போ நீங்கள் டேப் அளவு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ப்ளவுஸில் கழுத்துடைய அகலம் சரியாக ரெண்டரை இன்ச் வருது.
எனக்கு சரியாக வந்து ஒரு ரெண்டரை இன்ச் வருது. அடுத்து கழுத்துடைய இறக்கம், இந்த பின் கழுத்துடைய நெக்குடைய இறக்கம் எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ஏழு இன்ச் சரியாக வருது. பாருங்கள், சரியாக ஏழு இன்ச் வருது. இப்போ நமக்கு கழுத்துடைய அகலம் ரெண்டரை இன்ச் வந்துச்சு அப்படின்னா நம்ம தையலுக்கும் அளவு சேர்த்து ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டரை இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். சரியாக ஒரு ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு கால் இன்ச் தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம ஷோல்டர் அளவு இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு ஷோல்டர் இதே போல் ஷோல்டர் அளவு இதே போல் வச்சு இதுக்கும் அப்படி தான் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, தையலுக்காக ஒரு மார்க் கால் இன்ச் பண்ணிக்கிங்க. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்த அளவு நம்ம ஆம்கோல் அளவு எப்படி ஒரு ஈஸியான முறையில் இப்போ கண்டுபிடிச்சிடலாம். ஆம்கோல் அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு இப்போ உங்களுக்கு நான் கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறை தான். இப்போ மேலே ஷோல்டருக்கும் இறக்கம் எத்தனை இன்ச்சு வருதுன்னா பதிமூணு இன்ச்சு வருது. ப்ளவுஸோடைய இறக்கம் பதிமூணு. அப்போ அந்த பதிமூணு இன்ச்சு அப்படியே வைங்க அடியிலேருந்து. இப்போ அடியிலேருந்து இந்த பதிமூணு இன்ச்சை நீங்கள் அப்படியே வச்சு இப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே முடியுதுன்னு பாருங்கள். சரியாக அஞ்சு இன்ச்சில் வந்து முடியுது. அந்த ஜாயிண்ட் வந்து அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் அஞ்சு இன்ச்சு வருது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஆம்கோல் அளவு நமக்கு அஞ்சு இன்ச் வருது. அப்போ நம்ம எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னா அஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து மேலே கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இப்படி ஒரு டிக் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து நம்ம பிடிச்சு தைப்போம். அப்போ பிடிச்சு தைக்கும் பொழுது ஆம்கோல் அளவு நமக்கு பெருசாக ஆகக்கூடாது. அதனால தான். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது அளவுகள் கொஞ்சம் குறையும். அதான் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு மார்க். எப்பயும் ஆம்கோல் அளவு பெருசாக ஆகிடுச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக இருந்தால் கூட நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் பெருசாக ரொம்ப அதிகமாக வெட்டிட்டிங்கன்னா சரி பண்ண முடியாது. இப்போ அடுத்து இந்த ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதே போல் இப்படி மடித்து போட்டுக்குங்க. மடித்து போட்டு இப்போ இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் சரியாக வருது அப்படின்னா பதினெட்டு இன்ச் எனக்கு வருது. எப்பயுமே வந்து இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும் பேக் பார்ட்டில். இதே கீழெல்லாம் வச்சு இப்படி எடுக்கக்கூடாது, மேலே வச்சு தான் எடுக்கணும். டேப்பை எப்பயுமே மேலே வச்சு எடுங்க. அப்போ பதினெட்டில் பாதி எத்தனை இன்ச் வருது அப்படின்னா எனக்கு சரியாக ஒம்பது இன்ச் வருது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஃபுல் பாடி சுற்றளவு முப்பத்தாறு இன்ச் சைஸ் வந்து. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து சரியாக வந்து ஒரு ஒம்பது இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு பேக் பார்ட்டில் ஒம்பது இன்ச் அளவு வச்சு டிக் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன செய்கிறேன் அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்காக எக்ஸ்ட்ரா அளவு வச்சுக்கிறேன்.
இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ ஸ்கேலால் இப்படி கோடு மாதிரி போட்டுறேன். ஃபஸ்ட்டு கோடு கீழ் கோடு கிடையாது, அந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அதில் தான் நம்ம வரைஞ்சிக்கணும். கீழ் கோட்டோடு நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா ஆம்கோல் அளவு பெருசாயிரும், அதனால தான். இப்போ அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கோடு இதே போல் போட்டுக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு கோடு, ஏன்னா நம்ம ஒன்றரை இன்ச் இப்போ தையலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சாச்சுங்களா. இப்போ நான் ஒரு நாலரை இன்ச் வச்சுருக்கேன். அப்போ நாலரையில் பாதி ஒரு ரெண்டே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே போல் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிங்க. எத்தனை நாலு வந்தாலும் மூணு வந்தாலும் அஞ்சு வந்தாலும் அதில் பாதி, இப்படி தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ அடுத்து இங்கேருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சரியாக ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஒன்றரை இன்ச்லாம் வைக்காதீங்க. இங்கேருந்து வைக்கக்கூடிய அளவுகள் க சரியாக ஒன்றே கால் இன்ச்சு வச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆம்கோல் சுருக்கம் வராது. இந்த ஷேப்பில் இப்போ வளைவாக வரைஞ்சிக்கலாம். இதே போல் வரைஞ்சிட்டு அடுத்து ப்ளவுஸோடைய இறக்கம் நம்ம அளவெடுத்துக்கலாம். பின் இறக்கம் வந்து ப்ளவுஸில் வந்து எனக்கு சரியாக ஏழு இன்ச் வருது. அப்போ ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு மேலே தையலுக்காக ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். மேலே ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன் தையலுக்கும் சேர்த்து. அதே போல் இங்கேயும் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இதே போல் இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணிட்டு இதே மாதிரி புள்ளி மாதிரி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி வரைஞ்சி எடுத்துட்டு இப்போ அடுத்து அடிப்பாட்டம். இந்த அடிப்பாட்டத்தில் பேக் பார்ட்டில் அடிப்பாட்டத்தில் இதே போல் சமமாக வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு டாட் பிடிக்க ஒரு அரை இன்ச் விட்டுக்கிறேன். பின்னாடி பேக் பார்ட்டில் டாட் பிடிக்க ஒரு அரை இன்ச், அதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதே போல் கிராஸாக, ஏன்னா இந்த ஷேப்பில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ எல்லா அளவுமே எனக்கு கரெக்டாக வருது. இறக்கம் வந்து பதிமூணு இன்ச், அடியில் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் அளவு வச்சிட்டேன். கழுத்துடைய இறக்கம் ஏழு இன்ச்சு வச்சிட்டேன். அகலம் வந்து ரெண்டே முக்கால் இருக்குது. இதே வந்து ஆம்கோல் வந்து அஞ்சு அஞ்சு இன்ச்சு வந்துச்சு. நான் ஒரு நாலரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டு எப்பயும் இந்த ஆம்கோல் வளைவு கட் பண்ணும் பொழுது சிசரை எடுக்காமல் புதுசாக நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா இதே போல் அப்படியே சிசரை எடுக்காமல் அப்படியே கட் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த கிராஸாக ஒரு கோடு தெரியுது பார்த்தீங்களா, அதுலேயே நான் கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு அடி பாட்டம் டாட் பிடிக்கும் பொழுது சமமாக இருக்கும் அளவு. இப்போ சிசர் கட் கொடுத்துக்குவோம். இப்போ அடுத்து கை கட் பண்ணிடலாம் நம்ம. இப்போ இதே போல் துணி இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடித்த துணியை மறுபடியும் ஒரு மடிப்பு இதே போல் இப்படி மடிச்சுட்டு இதுலேயும் அப்படி தான் ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்க நான் ஒரு கால் இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இவ்வளோ கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து அடியில் மடிச்சடிக்க சரியாக எத்தனை இன்ச் விடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்கேல் அளவு, ஒரு ஸ்கேல் அளவுனா ஒன்றரை இன்ச் அளவு வருது. அப்போ நம்ம ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ப்ளவுஸோடைய இறக்கத்தை இப்படி தான் நம்ம அளவெடுக்கணும். இப்போ இதே வந்து இப்போ எனக்கு இது வந்து என் லைனிங் ப்ளவுஸ். அப்போ லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு மடிச்சடிக்க ஒன்றரை இன்ச் அளவு தேவையில்லை. அப்போ சரியாக வந்து நான் ஒரு அரை இன்ச், ஏன்னா வந்து நம்ம அப்படியே பெரட்டி தான் தைக்க போகிறோம், கைக்கு கரை இருக்கிறதுனால ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதே போல் ஒரு அரை இன்ச்சு எனக்கு போதும். அப்போ அரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு சரியாக ஒரு அரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து கையோடைய இறக்கத்தை நான் அளவு வச்சுக்கிறேன். ஏன்னா அப்படியே திருப்பி தான் தைக்க போகிறோம், அதனால தான். நீங்கள் இதே வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சு ஒரு ஸ்கேல் அளவு மடிச்சடிக்க வச்சுக்கிங்க. இப்போ கையுடைய உயரம் ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, மேலே ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட இங்கே ஒரு மார்க்கு, மேலே ஒரு மார்க்கு. தையலுக்காக எப்பயுமே நம்ம தையலுக்கு ஒரு கால் கால் இன்ச்சு விட்டுக்கணும். பாருங்கள், இதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். சரியாக ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு நேராக நம்ம ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறேன்.
இதே போல் போட்டுட்டு மேலேயும் வந்து ஒரு கோடு. அப்போ தான் நம்ம இந்த சேப் கொடுக்க முடியும், அதுக்காக தான் மேலேயும் இதே போல் கோடு போட்டுட்டு இப்போ எனக்கு எத்தனை இன்ச் வருது? சரியாக மூணு இன்ச் வருது. அப்போ இங்கேருந்து ஒரு ஒன்றரை போட்டாங்களா? இப்போ இதிலிருந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலிருந்து எனக்கு அஞ்சு வருது. அஞ்சு இன்ச்சில் பாதி ஒரு ரெண்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு வளைவு மறுபடி குடஞ்சி கட் பண்ணுறதுக்காக. இப்போ இப்படி நீங்கள் கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதே போல் இப்படி கட் பண்ணி இந்த மேல் ஷேப் வந்து வருது பார்த்திங்களா, அதுலேயே இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இங்கேயும் இந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு போக மீதி உள்ள கிளாத்தை இதே போல் கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இங்கே மடிச்சடிக்கிறதுக்கும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த கை துணி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குடஞ்சி கொஞ்சம் நறுக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கை கட் பண்ணியாச்சு. கை கட் பண்ணிவிட்டு அடுத்து ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம எப்பயுமே ஃப்ரண்ட்டு கட் பண்ணும் பொழுது அப்படியே இந்த பேக் பார்ட்டு துணி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ எக்ஸ்ட்ரா வந்து இருக்க கிளாத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் சமமாக. இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அப்படியே இந்த பேக் பார்ட்டு துணி எடுத்து போட்டுக்கலாம். இதே போல் எடுத்து போட்டுட்டு இப்போ அப்படியே டிசி கட்டியெல்லாம் நான் வரைஞ்சிக்கிறேன். அந்த ஆம்கோல் வளைவு தெரியுது பார்த்தீங்களா, அது அப்படியே அதே அளவு வரைஞ்சிக்கலாம். சைடும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ இந்த இடம் வரும் பொழுது நம்ம ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் எடுத்து முன்கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துடலாம். ஏன்னா நம்ம முன்கழுத்துக்கும் இறக்கம் செக் பண்ணணும். பாருங்கள், இதே போல் வச்சு இங்கேயும் அப்படி தான் இதே போல் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு இப்போ இதிலிருந்து கழுத்துடைய இறக்கம், முன்கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கலாம். சரியாக முன்கழுத்து இறக்கம் எனக்கு வந்து ஆறு இன்ச் வருது. இப்போ இங்கேருந்து ஆறு இன்ச் அளவு வச்சுக்கலாம். ஆறு இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க்கு மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த பேக் பார்ட் துணியை நான் எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு இப்போ பாஸ் ஷேப்பில் நான் வரைஞ்சிக்கிறேன். அப்படியே பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிட்டு இப்போ ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ இதிலிருந்து காஜா பட்டனுக்கு இங்கே ஒரு டாட் பிடிப்போமா, இவுத்து ஒரு மார்க்கு, அடியில் ஒரு மார்க்கு, மறுபடியும் ஒரு மார்க்கு. எதுக்குன்னா அந்த நடு சென்டரில் டாட் பிடிப்போம். அப்போ எக்ஸ்ட்ரா இதே போல் மூணு மார்க் டிக் பண்ணிக்கிறேன். டிக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து இப்போ மேலே இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட் மெயின் டாட் தெரியுது பார்த்தீங்களா, அது வரை மேலே ஷோல்டருக்கு கொஞ்சம் பிடிக்க விட்டுட்டு அரைஞ்சி விட்டுட்டு அதுலேருந்து இந்த மெயின் டாட் வர ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக கீழே நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இங்கேயும் இப்போ இந்த சைடு ஆம்கோல் ஜாயிண்ட்லேருந்து இந்த பட்டியோட ஜாயிண்ட்டு தெரியுது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு மார்க்கு, இதே போல் பண்ணிக்குவோம். இதே உங்களுக்கு அந்த சைடில் அதிகமாக சுருக்கம் வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த கோடு வந்து நீங்கள் மேலே போட்டுக்கலாம். இல்லை சுருக்கம் எதுவும் வரல கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே தையலுக்கு போட்டுக்கலாம், மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சேஃப் கொடுத்துக்கலாம். இதே போல் சேஃப் கொடுத்துட்டு இப்போ இந்த நெக்கையும் நான் வந்து வளைவாக நல்லா ரவுண்டாக வரைஞ்சிக்கிறேன். இதே போல் வரைஞ்சி எடுத்துட்டு அடுத்து இந்த இடம், இந்த ஆம்கோல் இடம் இருக்குங்களா, ஃபஸ்ட்டு ஒரு கோடு இதே போல் நல்லா க சரியாக போட்டுட்டு, இது எதுக்காக இதே போல் கோடு மாதிரி போட்டு காட்டுறேன் அப்படின்னா உங்களுக்கு நம்ம குடஞ்சி கொஞ்சம் கட் பண்ணணும், அதுக்காக தான். இப்போ நான் ஒன்றே கால் இன்ச் வச்சு பேக் பார்ட்டுக்கு இது பண்ணேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை இன்ச் குடஞ்சி நறுக்கிக்கணும். இந்த அளவுக்கு இப்படி நீங்கள் குடஞ்சி கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். அதனால தான் எப்படியா இருந்தாலும் நம்ம அரை இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணாலும் ஒரு கால் இன்ச்சாவது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் குடஞ்சி கட் பண்ணால் தான் முன்னாடி வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்து டாட்டுடைய அளவு, டாட்டுடைய அளவு எனக்கு ரெண்டரை இன்ச் வருது. நம்ம தையலுக்கு கொஞ்சம் விட்டுட்டு அதிலிருந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். தையலுக்கு விட்டது போக ஒரு ரெண்டரை இன்ச் அளவு வச்சுட்டு மறுபடியும் அடுத்து ஒரு ரெண்டே கால் இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க கொஞ்சம் மெயின் டாட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். ரெண்டரை ரெண்டே கால் வச்சுக்கிறேன். நல்லா மெயின் டாட் ஷார்ப்பாக வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் மூணு இன்ச் கூட வச்சுக்கலாம். இப்போ மெயின் டாட்டுடைய உயரம் வந்து நான் சரியாக ஒரு மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். மூணு இன்ச் அளவு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம பிடிச்சு தைக்கிறதுக்காக சென்டராக ஒரு மார்க். இப்போ இந்த இடம் ஃப்ரண்ட்டில் வந்து எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்குறேன். நாலு இன்ச் வருது. அப்போ நாலுல பாதி ஒரு ரெண்டு இன்ச் வச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து சரியாக ஒரு மூணே கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ஆம்கோல் நம்ம பிடிப்போம்ல, அந்த டாட் பிடிக்கிற இடத்துல இந்த மெயினாக வந்து இங்கே இந்த இந்த ஷேப் கட்டமாக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அதிலிருந்து இப்போ உங்களுக்கு மெயினாக சொல்லணும் அப்படின்னா மேலே ஷோல்டர்லேருந்து அவங்க எத்தனை இன்ச்சு பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். நாலு இன்ச் பக்கம் வருது பாருங்கள். இந்த இடத்துல நம்ம மெயினாக ஒரு டிக் பண்ணிவிட்டு இதிலிருந்து நம்ம டாட் பிடிச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இதே போல் இப்படி இப்படி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. எப்பயுமே மெயின் டாட் பிடிக்கிறப்ப ஒன்றரை ஒன்றரை இன்ச் வரணும். சைடில் இப்படி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப கூர்மையாகவும் வந்துடக்கூடாது. இடையில ஒன்றரை ஒன்றரை இன்ச் கேப் இடைவெளி வரணும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிசர் கட் கொடுத்துக்குவோம் அடையாளத்துக்காக. இந்த பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த குடஞ்சி நறுக்கணும் பார்த்தீங்களா, அதோட ரெண்டாவது கோடு தெரியுதுங்களா, வளைவு, ரெண்டாவது வளைவோடு அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து இங்கே தையலுக்காக நம்ம ஒரு சிசர் கட் கொடுக்கணும். ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். எல்லாமே டாட் பிடிக்கிற இடத்துக்கிட்ட இதே போல் சிசர் கட் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த ஆம்கோல் அளவை செக் பண்ணிடலாம் மெயினாக. இப்போ நான் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸில் ஆம்கோல் வந்து எத்தனை இன்ச் வருதுன்னு நம்ம செக் பண்ணுவோம். மேலே ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு பார்த்துட்டே வாங்க. எனக்கு வந்து சரியாக வந்து ஒரு ஏழு இன்ச் வருது. அப்போ இதுலேயும் வந்து ஷோல்டர் பிடிச்சது போக ஏழு இன்ச் வருதான்னு பார்ப்போம்.
சரியாக ஏழு இன்ச் வருது. இப்போ ஆம்கோல் ஜாயிண்ட் இப்போ நீங்கள் அளவு எடுத்து பார்த்துட்டு அப்படி சின்னதாக இருந்துச்சு, ஆம்கோல் ஜாயிண்ட் சின்னதாக இருந்தால் நீங்கள் இப்போயே கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இதே போல் வந்து ப்ளவுஸை கட் பண்ணி முடித்த உடனே ஆம்கோல் வளைவை செக் பண்ணிக்கிங்க. எனக்கு ஷோல்டர் பிடிச்சது போக ஜாயின் பண்ணும் பொழுது சரியாக வந்துடும். டாட் எல்லாம் பிடிச்சது பிறகு அப்போ கையையும் இதையும் இணைக்கும் பொழுது எனக்கு சரியாக வந்துடும். பாருங்கள், ஏழு இன்ச் இதுலேயும் வருது. இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டே ஆரம்பத்துலேயே நீங்கள் செக் பண்ணிவிட்டு தைங்க. இப்போ பேக் பார்ட் வேலையும் முடிஞ்சிருச்சு, ஃப்ரண்ட்டோடைய வேலையும் நமக்கு முடிஞ்சிருச்சு. கையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன அளவு எடுக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து பட்டியோட அளவு. இந்த பட்டியோட அளவு உங்களுக்கு ஒரு ஈஸியான முறையில் இப்போ நான் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் இந்த கரபாகத்தை லைட்டாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கரை தெரியுதுங்களா, அதை லைட்டாக அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ பட்டியோட அகலத்தை பார்த்துடலாம். இப்போ எனக்கு அகலம் வந்து பத்து இன்ச் வருது. இப்போ நீங்கள் மெயினாக வந்து இப்படியும் ஃப்ரண்ட் பார்ட்டு துணியை எடுத்து கூட வச்சு இப்படி பார்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம பட்டியோட கிளாத் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, டாட் பிடிப்போம்ல, அதுக்காக குறைஞ்சிரும். அதனால் பட்டியோட கிளாத் வந்து உங்களுக்கு அகலம் வந்து பத்து இன்ச்சு வச்சாவே போதும், சரியாக இருக்கும். இப்போ நான் அடியில் பட்டி கிளாத் மடிச்சடிக்க ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இப்போ ஒன்றரை இன்ச் பக்கம் அளவு வச்சுட்டு ஒரு ஸ்கேல் அளவு அளவு வச்சுட்டு இப்போ இதிலிருந்து பட்டியோட அளவு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, மேலே ஒரு தையலுக்காக கொஞ்சம், அடுத்து இங்கே சைடுலேயும் அதே போல் தான் பாருங்கள். இதே போல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து நம்ம எத்தனை இன்ச்சு வச்சோம், ஒரு தையலுக்கோடு சேர்த்து மூணு இன்ச் பக்கம் வருது. இப்போ இங்கேருந்து தையலோடு சேர்த்து நானும் மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். அளவு வச்சுட்டு இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச் அளவு குறைச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த சேஃப் வரும். அதனால தான் இப்படி இதே போல் சேஃப் கொடுத்துக்குங்க. இப்படி நீங்கள் சேஃப் கொடுத்தா தான் நமக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும்.
அவ்வளோதான். இப்போ பட்டியோட அளவு நமக்கு முடிஞ்சுது. அடுத்து நம்ம நெக் வந்து கட் பண்ணும் பொழுது எப்பயுமே கிராஸில் நீண்டு கொடுக்குதான்னு செக் பண்ணுங்கள். இப்போ நான் துணியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீண்டு கொடுக்குதான்னு பார்க்குறேன். எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ பாருங்கள், அந்த பக்கம் தான் நம்ம கிராஸில் கட் பண்ணிக்கணும். பாருங்கள், ஸ்கேலை இதே போல் வச்சு இப்படி கிராஸாக கட் பண்ணிக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே கிராஸில் கட் பண்ணும்பொழுது அகலம் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க. இப்போ மெயினாக வந்து உங்களுக்கு இது நான் எதுக்கு கட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, நான் வந்து இப்போ லைனிங் ப்ளவுஸுங்கனால அடித்து திருப்பிக்குவேன். நீங்கள் இதே ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் இதே போல் நீங்கள் நெக்கு வந்து கட் பண்ணிக்கிங்க. அப்படி லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா இதே போல் நம்ம கட் பண்ண தேவையில்ல, அப்படியே தைக்கும் பொழுதே அடித்து திருப்பிக்கலாம். காஜா பட்டன் பட்டிக்கு நான் க சரியாக வந்து ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அகலம் ரெண்டரை இன்ச் வச்சு நீளம் தேவைக்கேற்ப கட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை கட் பண்ணி பாருங்கள். இன்னும் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இன்னும் தெளிவான நிறைய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்தெந்த இடத்துல நீங்கள் புரியலனாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் க்ளியராக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்றேன். Bye friends.